வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்க எல்லாருக்கும் அழகான ஒரு கார்டு வந்திருக்கு. நான்காம் படை வீடான சுவாமிமலை முருகனை இவங்க தரிசிக்கலாம். வாய்ப்பு இருந்தா போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இந்த தைப்பூசத்துல விரதம் இருந்து போயிட்டு வாங்க. நீங்க எதிர்பார்க்கிற எல்லா வேலையும், அதாவது அது கவர்மெண்ட் ஜாபா இருக்கலாம், பிரைவேட் ஜாபா இருக்கலாம், ப்ரமோஷனுக்காக காத்துட்டு இருக்கீங்க, இது எல்லாத்துக்குமே வந்துட்டு தைப்பூசத்துல நீங்க எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு கேக்குறீங்க, அல்லது ஏதாவது நகை அடமானம் வச்சிருப்பாங்க, இல்ல சொத்து வாங்கணும், இந்த மாதிரிலாம் விஷயம் இருக்கு அப்படின்னா விரதம் இருக்கிறது அந்த அந்த நாட்கள் விரதம் இருந்துட்டு நான் வந்து ரொம்ப பரிசுத்தமா இருப்பேன் அப்படிங்கிறது கிடையாது. உன் குடும்பத்தோட சேர்ந்து நீ எல்லா முடிவையும் எடுக்கணும். யாருக்கிட்டையாவது பேசாம இருந்தனா ஃபர்ஸ்ட் கந்தனின் பாதம் உன் தஞ்சம், கவலைகள் உன்னை விட்டு விலகும். அழகா வந்துருச்சு மெசேஜ். எதுக்கு கவலைப்படணும்? பணம் எப்போ வந்து உங்களை சேரணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அப்போ உங்ககிட்ட பணம் வந்துடும். அதை தான் சொல்றாரு. நான் இருக்கேன், எப்பவும் உனக்கு வழி நடத்திட்டு தான் இருக்கேன், உனக்கு நிறைய இன்ட்யூஷன் பவர் நான் கொடுக்குறேன், இந்த நேரத்துல இவ்வளோ செலவழிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உனக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஒரு ஒரு டைம் கோவிலுக்கு போறாங்க, முருகன் கிட்ட கேட்குறாங்க, எனக்கு எப்படியாவது திருப்பி கொடு அப்படின்னு. அவரும் உங்களுக்கு பணத்தை கொடுக்கறதுக்கான வழிகளெல்லாம் கொடுக்குறாரு. ஆனா அந்த பணம் வந்தவுடனே நீங்க வேற ஏதோ செலவு பண்ணிடுறீங்க. ஸோ தைப்பூசம் விரதம் இருந்துட்டு உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு வந்து முருகன் உங்களுக்கு கொடுக்குறாருன்னா, நண்பர் உறவினர் கைவிடலாம், ஆனால் நீ செய்த தர்மம் கைவிடாது. சரியா? சோ தர்மம் அப்படிங்கிறது யாருக்காவது பண உதவி செய்யறதோ, ஆஹ் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இது தர்மம் கிடையாது.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில tarot card reader healer Rekha Thiyagarajan அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. இன்றைய நிகழ்ச்சியில தைப்பூசத்திற்காக முருகன் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படிங்கிறத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம். நற்பவி யோகிராம் சுரத்குமார்.
எப்படி இருக்கீங்க மேம்?
ரொம்ப சிறப்பா இருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து தைப்பூசத்திற்காக முருகன் அவருடைய பக்தர்களுக்கு என்ன மாதிரியான செய்திகள் கொடுக்கறாரு அப்படிங்கிறத இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்கலாம். ஸோ யூஸ்வலாக நம்ம சூஸ் பண்ற மாதிரி மூணு வேல்கள் நம்ம வைப்போம். இந்த வேல்ல எந்த வேலை சூஸ் பண்றாங்களோ அவங்க நினைக்கக்கூடிய காரியம் எப்படி நடக்கும், முருகர் அதுக்கு என்ன மாதிரியான பதில் கொடுக்குறாரு அப்படிங்கிறத இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்த்துடலாம்.
நிச்சயமா முருகன் அப்படின்னு சொல்லிட்டீங்க. சொல்லும் போதே எல்லாருக்கும், பாக்குறவங்களுக்கும் சரி, நம்ம இங்க பேசிட்டு இருக்கவங்களுக்கும் புல் அரிக்கும் இல்லையா அவரை பத்தி பேசினாவே. அதுல தைப்பூசம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பண்டிகை. நிறைய பேர் நிறைய வேண்டுதல் வச்சுட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
முருகன் எனக்கு இது கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சில பேர் வந்து பிடிவாதமா இருக்கவங்களும் இருக்காங்க. வருஷக்கணக்கா விரதம் இருந்துட்டு இருக்கவங்களுக்கு அவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு அவர் கொடுக்கக்கூடிய பதில் என் வழியாக உங்களுக்கு எல்லாருக்கும் காத்துட்டு இருக்கு.
ஓகே. ஸோ தைப்பூச விரதம் அப்படின்னாலே நிறைய பேர் நிறைய விஷயத்துக்காக பண்றது உண்டு. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விரதம் இருப்பாங்க. குழந்தைக்காக நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்க. இதை தாண்டி வேலை நல்லா அமையணும், பணம் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் குறையணும் அப்படின்றதுக்காக விரதம் இருக்கிறவங்களையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ பொதுவா இன்னைக்கு நிகழ்ச்சியில இதை சார்ந்து விரதம் இருக்கிறவங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ நம்ம நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி பைல் செலெக்ஷன் தான். இங்க மூணு டிஃப்ரெண்ட் வேல் தெரியும் உங்களுக்கு. அந்த வேல்ல ஏதாவது ஒரு வேலை சூஸ் பண்ணுங்க. எந்த வேல் சூஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த வேல் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. ஸோ உங்களுக்கான பதில் காத்துட்டு இருக்கு. வேல் ஒன் யாரெல்லாம் சூஸ் பண்ணிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே பச்சை அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பச்சை நிறத்துக்கு ஒரு மகிமை உண்டு. முருகன் அப்படின்னு நம்ம சொல்லும் போதே பச்சை நிற ஆடை வந்து இதுல வந்துடும். ஸோ அதனாலதான் பச்சை அப்படின்னு உங்களை எல்லாரையும் கமெண்ட் பண்ண சொல்லியிருக்கேன். வேல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜ் ரெடியா இருக்கு.
ஓகே. ஸோ முதல் கேள்வியா வந்து திருமணம் ஆகல அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கூடுமா, இந்த தைப்பூசத்துக்கு அப்புறமா எங்க வாழ்க்கையில வேற ஏதாவது மாற்றங்கள் நிகழுமா அப்படின்னு வெயிட் பண்றவங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ரொம்ப அழகான கார்டு வந்திருக்கு. தன்னம்பிக்கை கொண்டிரு, முருகன் தோள் கொடுப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை விட ஒரு அற்புதமான மெசேஜ் என்ன கொடுக்க முடியும்? தன்னம்பிக்கையோட இருங்க, நிச்சயமா உங்களுக்கு இந்த வருடம் கல்யாணம் ஆயிடும். நீங்க எதிர்பார்க்கிற சில விஷயங்கள்னாலதான் தள்ளி போயிட்டே இருக்கு. அதாவது கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கு இவங்களுக்கு. அதனாலதான் வந்துட்டு அவரும் பிடிவாதமா இருக்காரு. நீ சில பிடிவாத குணத்தை நீ விட்டு கொடுத்தே ஆகணும். அது ஸ்பெசிஃபிக்கா அந்த கல்யாண ரிலேட்டடான விஷயங்கள்ல, அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, இவங்களுக்குன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல, அது கொஞ்சம் அதிகமா இருக்கு. உங்களால என்ன முடியும்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்ப அதோட தான் அதுதானே நம்மளுக்கு எக்ஸ்பெக்டேஷனா வைக்கணும். ஸோ அப்போ உங்களோட சோல் பார்ட்னர் அவங்க யார் அப்படிங்கிறத நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ அதுக்கு சின்ன சின்ன விஷயங்களை என்ன விட்டு கொடுக்கலாமே, கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க, அதெல்லாம் விட்டு கொடுக்கலாம்.
ம் ஓகே. அடுத்ததா வந்து குழந்தைக்காக வெயிட் பண்றாங்க. ஸோ இந்த நேரத்துல அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு வெயிட் பண்ணக்கூடிய நேயர்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
இவங்களுக்கும் அழகான பதில் வந்திருக்கு. நானே பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? முருகன் பிறந்தது நம்ம சிவன் பார்வதிக்கு பிறக்கும் போது இருந்த அந்த அழகான போட்டோ வந்திருக்கு. நிச்சயமா குழந்தை பேரு இவங்களுக்கு இந்த வருடம் உண்டு. நிறைய பேர் ஏற்கனவே ஃபாஸ்டிங் இருந்துட்டு இருப்பாங்க, இல்ல இருக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஃபாஸ்டிங்ல என்னெல்லாம் நீங்க வந்துட்டு எடுத்துக்க போறீங்க, அதாவது நீங்க எப்படி ஃபாஸ்டிங் இருக்க போறீங்க, விரதம் எப்படி இருக்க போறீங்க, அந்த முறையை வந்து நீங்க கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க விரதம் இருங்க. நிச்சயமா வந்து குழந்தை பேரு உண்டு.
ஓகே. அடுத்ததா வேலை சார்ந்த நிறைய பேர் வந்து காத்திருப்பாங்க. இப்ப நிறைய பேர் அரசு வேலைக்காக காத்திருக்கிறவங்க உண்டு.
உயர் பதவிகள் கிடைக்குமா அப்படின்னு காத்திருக்கிறவங்க உண்டு. சிலவங்களுக்கு வந்து எனக்கு வேலையே இல்லை இப்போதைக்கு, ஒரு நல்ல வேலை கிடைச்சா போதும் அப்படி காத்திருந்து விரதம் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்க எல்லாருக்கும் அழகான ஒரு கார்டு வந்திருக்கு. நான்காம் படை வீடான சுவாமி மலை முருகனை இவங்க தரிசிக்கலாம். வாய்ப்பு இருந்தா போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இந்த தைப்பூசத்துல விரதம் இருந்து போயிட்டு வாங்க. நீங்க எதிர்பார்க்கிற எல்லா வேலையும், அதாவது அது கவர்மெண்ட் ஜாபா இருக்கலாம், பிரைவேட் ஜாபா இருக்கலாம், ப்ரமோஷனுக்காக காத்துட்டு இருக்கீங்க, இது எல்லாத்துக்குமே வந்துட்டு சுவாமி மலைக்கு போயிட்டு வாங்க.
ஓகே. ஸோ அடுத்ததா வந்து இப்போ கடன் சார்ந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு. இதற்கு ஒரு தீர்வு வேணும், எங்களுடைய கடன் எல்லாம், எங்க கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு முருகர் கிட்ட ஒருத்தங்க வேண்டுதல் வைக்கிறாங்க இந்த தைப்பூசத்துல அப்படின்னா அதற்கு முருகன் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
உங்களுக்கான கார்டு.
ஃபேமிலியா வந்திருக்காரு.
ஃபேமிலியா வந்திருக்காரு. அப்போ ஃபேமிலியில இருக்க ரிலேஷன்ஷிப்பை இவங்க சரி செய்யணும். ஏதோ ஒரு காரணத்தினால யாருக்கிட்டையும் இவங்க பேசாம இருக்காங்க. இவங்க தான் அப்போ அந்த தடங்களை உருவாக்கியிருக்காங்க. பண வரவுக்கான தடையை இவங்க உருவாக்கியிருக்காங்க. அதுதான் வந்து சிம்பாலிக்கான மெசேஜ். குடும்பத்தோட ஒத்து போய் வா வாழ்ந்தா நிச்சயமா வந்துட்டு பண வரவு அதிகமா இருக்கும். அப்போ தைப்பூசத்துல நீங்க எவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு கேக்குறீங்க, அல்லது ஏதாவது நகை அடமானம் வச்சிருப்பாங்க, இல்ல சொத்து வாங்கணும், இந்த மாதிரிலாம் விஷயம் இருக்கு அப்படின்னா விரதம் இருக்கிறது அந்த அந்த நாட்கள் விரதம் இருந்துட்டு நான் வந்து ரொம்ப பரிசுத்தமா இருப்பேன் அப்படிங்கிறது கிடையாது. உன் குடும்பத்தோட சேர்ந்து நீ எல்லா முடிவையும் எடுக்கணும். நீ யாருக்கிட்டையாவது பேசாம இருந்தனா ஃபர்ஸ்ட் போய் பேசிடு, அதுதான் முக்கியமான விஷயம்.
ஓகே, ரொம்ப அழகான மெசேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்ததா வேல் ரெண்டு சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன மாதிரியான முருகர் மெசேஜ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
வேல் டூ சூஸ் பண்ணவங்க எல்லாரும் ஓம் சரவண பவ அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க.
இந்த வேல் டூ சூஸ் பண்ணவங்களுடைய திருமண வாழ்க்கை, இப்போ புதுசா கல்யாணத்துக்காக அலைன்ஸ் பாக்குறாங்க, இல்ல ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு இருக்காங்க, இதை வீட்டுல சொல்லி இதை கல்யாணம் வந்து கல்யாணம் வரைக்கும் கொண்டு போய் சக்சஸ் பண்ணணும் அப்படின்னு முருகரை நினைச்சு வேண்டவங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
உங்களுக்கான கார்டு. முருகப்பெருமானின் திருநாமங்களை உச்சரித்து கொண்டே இருங்கள். ஏற்கனவே அவங்க நிறைய வந்துட்டு சரவண பவான் இப்ப நான் அதனாலதான் கரெக்டா டைப் பண்ண சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே அவங்க அதை சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு இவங்களுக்கு. இந்த கல்யாண தடை, இந்த ரிலேஷன்ஷிப்ல, அதாவது லவ் மேரேஜ் இதுலலாம் கூட ஏன் வந்து தடங்கள் வருது, ஏன் வந்து ஏன் வந்து பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, தடங்கல்கள் இவங்களுக்கு இவங்க கிரியேட் பண்ணலனாலும் தானாவே வந்துட்டு தான் இருக்கு, சரியா? ஏன்னா கன்ஃபியூஷன்ஸ் நிறைய இருக்கு. அதுதான் வந்து இவங்களுக்கு தடங்களை கொண்டு வருது. கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, முருகர் கிட்ட கொடுத்தாச்சு, நிச்சயமா நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட இருங்க. ஒரே ஒரு மந்திரம் தான், ஓம் சரவண பவ. இதை மட்டும் ரிப்பீட்டடா நிறைய வந்து முருகன் பாடல்கள் படிக்கணும் அப்படிலாம் கிடையாது. நீங்க இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு விரதம் இருந்து பாருங்க. இந்த வருடம் நிச்சயமா வந்து உங்களுக்கு அதுல டிஃபரன்ஸ் இருக்கும். யாரெல்லாம் வந்து அடமெண்டா இருக்காங்க, கல்யாணத்துக்கு ஓகே சொல்லாம இருக்காங்க, உங்க பசங்க ஓகே சொல்லாம இருக்காங்க, நிறைய பேருக்கு அதுல விரக்தியா இருப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் கூட வந்து கிளியர் ஆகும்.
ஓகே. இன்னும் நிறைய பேர் வந்து செகண்ட் மேரேஜ்க்காக வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வருடம் கல்யாணம் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா மேம்?
யாரெல்லாம் கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்காங்களோ, அது ஃபர்ஸ்ட் மேரேஜா இருந்தாலும் சரி, செகண்ட் மேரேஜா இருந்தாலும் சரி, லவ் மேரேஜ், லவ் ரிலேஷன்ஷிப்ல இஷ்யூஸ், எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, சேம் தான். ஓம் சரவண பவ சொல்லிட்டு அந்த விஷயத்த அவர்கிட்ட கொடுத்துட்டு மறந்துடுங்க. நடக்கும் அப்படின்ற அந்த நம்பிக்கையோட இந்த ம- வருடம் விரதம் இருங்க, நிச்சயமா நடக்கும். வேண்டுதல் வச்சுக்கோங்களேன், பழனிக்கு வரேன்னு வேண்டுதல் வச்சுக்கோங்க, காவடி எடுத்துட்டு வரேன்னு வேண்டுதல் வச்சுக்கோங்க. உங்களால என்ன முடியும் அதை வேண்டுதலா வச்சுக்கோங்க, நிச்சயமா நடக்கும்.
ஓகே. ஸோ அடுத்ததா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை வரம் வேணும் எங்களுக்கு. ஸோ அதுக்காக தான் நிறைய பேர் முருகருக்கு விரதம் இருக்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இந்த பைல் டூ சூஸ் பண்ணவங்களுடைய வாழ்க்கையில குழந்தை வரம் அப்படிங்கிறது இந்த தைப்பூசத்துக்கு அப்புறமா நடக்க வாய்ப்புகள் இருக்கா?
எப்பவுமே குழந்தை அப்படின்னாவே எல்லாரும் வந்துட்டு ஆஹ் சஷ்டி விரதம் தான் வந்து ரொம்ப மெயினா இருப்பாங்க. ஆஹ் தைப்பூசத்தை வந்துட்டு அது ஒரு ஜென்ரலான ஒரு ஃபெஸ்டிவலா முருகனுக்கு எடுத்துப்பாங்களே தவிர அது வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து தெரியாம போயிடுது சில பேருக்கு. குழந்தை பாக்கியம் வேணும்னாலும் தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கணும். சஷ்டியை கம்பேர் பண்ணும்போது இது வந்து இது வந்து வந்து ஒரு கம்மியான ஒரு ஃபெஸ்டிவல்லாம் கிடையாது. முருகன் கொடுக்கக்கூடிய அருள் வந்துட்டு எப்போதும் எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒரே மாதிரி தான். ஸோ நான் சஷ்டிக்கே விரதம் இருந்துட்டேன், நான் தைப்பூசத்துக்கும் விரதம் இருந்து குழந்தைக்கு வேண்டணுமா? எஸ், நிச்சயமா வேண்டிக்கணும். நீங்க உங்களுக்கான அழகான கார்டு புலமை கிட்டும் அப்படின்னு வந்திருக்கு.
ம்.
அதாவது ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு பாட்டி உட்கார்ந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி, கதை சொல்லிட்டு இருக்க மாதிரி. அப்போ முருகன் அந்த பாட்டிக்கு ஒரு கதை சொல்றாரு. இப்போ உங்க வாழ்க்கையில யாரோ அட்வைஸ் கொடுத்துட்டே இருக்காங்க இந்த விஷயத்துல, நீங்க தான் அதை கேட்காம இருக்கீங்க, கவனிக்காம இருக்கீங்க. அது கவனிக்காம இருக்கிறதுக்கு ரீசன் என்ன தெரியுமா? எனக்கு எல்லாம் தெரியும், சரியா? சில நேரங்கள்ல வந்து ஈகோவும் இருக்கு. அதை கொஞ்சம் குறைச்சிட்டு அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கறத லிசன் பண்ணணும், கேட்கணும். நம்ம வாயை மூடிட்டு நம்ம அடுத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சக்சஸ் பண்ணிடலாம்.
அதுலயே ஒரு பெரியவங்க அட்வைஸ் பண்ற மாதிரி தான் வந்திருக்கு கார்டு இல்லையா?
ஆமா ஆமா. அதனால யாராக இருந்தாலும் சரி, அது உங்களோட சின்ன வயதாக இருந்தாலும் சரி, உங்களோட பசங்களே உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கும் ஏற்கனவே உங்களுக்கு. ஆனா வந்து இக்னோர் பண்ணிருப்பாங்க. நான் நான் தான் உன்னோட அம்மா, நான் தான் உன்னோட இவ அப்பா, நீ எனக்கு அட்வைஸ் பண்றியா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தோணி இருக்கும் உங்களுக்கு. அட்வைஸ் யார் சொன்னா என்ன, நல்லதா இருந்தா கேட்டுக்கணும், அவ்வளவுதான். சோ கேட்டுக்கணும் இவங்க.
ஓகே. அடுத்ததா வந்து தொழில் சார்ந்த தடைகள் இருக்கு எங்களுக்கு. வேலையே கிடைக்க மாட்டேங்குது, இல்ல வேலையில எங்களுக்கு போதுமான வருமானம் கிடைக்கல, அந்த மாதிரி கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய முருக பக்தர்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
உங்களுக்கான மெசேஜ். இவங்களுக்கும் ஒரு அறுபடை வீடுல ஒரு வீடை கொடுத்துட்டாரு. பைல் ஒன்க்கு கொடுத்த மாதிரியே பைல் டூக்கும் கொடுத்துருக்காரு. இதுவும் ஒரு ஆச்சரியம் தான் எனக்கு. நம்ம வந்து பைல் செலெக்ஷன் நம்ம அவர் கொடுக்கறது தான் எடுத்து நம்ம பேசிட்டு இருக்கோம். கரெக்டா அடுத்த படை வீடான மூன்றாம் படை வீடு கொடுத்துருக்காரு, பழனி. பழனிக்கு பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க, மாலை போடணுமா போட்டுக்கோங்க, நிம்மதியா போயிட்டு படியேறி மேலே போய் நின்று. இந்த பைல் செலெக்ஷன் சூஸ் பண்ணவங்க எல்லாருமே மோஸ்டா பார்த்தீங்கன்னா ப்ரமோஷனுக்காக காத்துட்டு இருக்கவங்களா தான் இருப்பாங்க.
ம்.
ஓகே, அப்போ ப்ரமோஷன் வேணும் அப்படின்னா எவ்வளோ கூட்டமா இருந்தாலும் சரி, கீழ இருந்து மேலே நடந்து போய் அவரை பார்த்துட்டு வாங்க. விஐபி தரிசனம்லாம் கிடைக்காது.
கஷ்டப்பட்டு தான் காத்திருந்துதான்.
கஷ்டப்பட்டு காத்திருந்து அவர் மேல போயிட்டு பார்த்துட்டு வரணும். இது என்னோட அனுபவத்திலையும் நான் சொல்றேன். நான் போன வருஷம் தைப்பூசத்துக்கு போயிட்டு வந்தேன். இதுதான் வேணும் அப்படின்னு கேட்டது. வேணும் அப்படின்னு கேட்கறத விட இது நடந்துருச்சு முருகா நன்றி, நடந்துருச்சு எனக்கு, நடந்துருச்சு எனக்கு, நீ நடத்தி கொடுத்துட்ட. ஏன்னா நம்ம உடலை வருத்தி நம்ம கீழே இருந்து அந்த கோடான கோடி மக்களோட சேர்ந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இருக்கக்கூடாது. அவங்க தாழ்ந்தவங்க, நம்ம வந்து உயர்ந்தவங்க, அது எதையுமே வெளி தோற்றத்துல பார்க்காம எல்லாமே ஒரு ஆத்மா, எல்லாமே ஒரு தேடலுக்காக தான் அங்க வராங்க. அதை பார்த்துட்டு அவரை போய் பார்த்து ஒரு வணக்கம் சொல்லிட்டு வாங்க, நடக்கும்.
ஓகே. ஸோ பணம் சார்ந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துல பணத்தட்டுப்பாடு தான் நிறைய பேருக்கு ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கு. ஏதாவது ஒரு பண வரவை வந்து எதிர்பார்த்து காத்திருக்காங்க, இல்ல ஒரு இடத்துல கடன் கொடுத்திருக்காங்க, அந்த கொடுத்த காசு எங்களுக்கு திரும்பவே வரல. இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
உங்களுக்கான மெசேஜ், கந்தனின் பாதம் உன் தஞ்சம், கவலைகள் உன்னை விட்டு விலகும். அழகா வந்துருச்சு மெசேஜ். எதுக்கு கவலைப்படணும்? பணம் எப்போ வந்து உங்களை சேரணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அப்போ உங்ககிட்ட பணம் வந்துடும். அதை தான் சொல்றாரு. நான் இருக்கேன், எப்பவும் உனக்கு வழி நடத்திட்டு தான் இருக்கேன், உனக்கு நிறைய இன்ட்யூஷன் பவர் நான் கொடுக்குறேன், இந்த நேரத்துல இவ்வளோ செலவழிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உனக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன், அதையும் மீறி தேவையில்லாத செலவுகள் நீ செய்யற அப்படிங்கிற ஒரு மெசேஜும் இதில் இந்த இந்த மெசேஜ் வழியா இருக்கு. அப்படிங்கிற ஒரு நீங்க உணரணும். நீ என்கிட்ட வந்து கேட்குறேன், நான் உனக்கு நடத்தி கொடுக்குறேன், ஆனா அதை நீ உணராம நீ அனாவசிய செலவுகள், தேவையில்லாத எக்ஸ்பென்சஸ், ஆடம்பரமான வாழ்க்கை இருக்கலாம், ஆனா நம்மளுக்கு அது தேவையான ஆடம்பரமா இருக்கணும். இருந்தா நீங்க அதை ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா பணம் உங்களை தேடி வர ஆரம்பிச்சிடும். எஸ்பெஷலி இந்த கா இந்த பைல் செலக்ட் பண்ணவங்க எல்லாருமே வந்துட்டு நகையை அடமானம் வச்சிருப்பாங்க. அடமானம் வச்சுட்டு அதை எப்படி திருப்புறது அப்படின்னு தெரியாம ஒரு பத்து வருஷம் கூட இவங்களுக்கு ஆயிருக்கும். இன்னும் வந்து நகை வந்து அவங்க ஆசைப்பட்டு வாங்கின நகை இன்னும் ஏதோ ஒரு இடத்துல அடகுல இருக்கு.
அதுதான் உங்களுக்கான மன வருத்தமே. ஒரு ஒரு டைம் கோவிலுக்கு போறாங்க, முருகன் கிட்ட கேட்கறாங்க, எனக்கு எப்படியாவது திருப்பி கொடு அப்படின்னு. அவரும் உங்களுக்கு பணத்தை கொடுக்கறதுக்கான வழிகளெல்லாம் கொடுக்குறாரு. ஆனா அந்த பணம் வந்த உடனே நீங்க வேற ஏதோ செலவு பண்ணிடுறீங்க. ஸோ தைப்பூசம் விரதம் இருந்துட்டு உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு வந்து முருகன் உங்களுக்கு கொடுக்குறாருன்னா, அந்த பணம் வந்தவுடனே இம்மீடியட்டா எங்க அடகு வச்சுக்கணும் அங்க டைரக்டா போயிடுங்க, நகையை திருப்புங்க.
Okay, so pile two choose பண்ணவங்களுக்கு, அதாவது வேல் இரண்டு சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன மாதிரியான முருகர் மெசேஜ் கொடுத்திருக்காரு அப்படின்றத பார்த்தோம். அடுத்ததா பைல் த்ரீ, மூணாவது வேலை சூஸ் பண்ணவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது, அவங்க நினைக்கக்கூடிய விஷயங்களை முருகர் நடத்தி கொடுப்பாரா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
வேல் த்ரீ சூஸ் பண்ணவங்க எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல மயில் அப்படின்னு டைப் பண்ணுங்க. உங்களுக்காக அழகான முருகர் மெசேஜ் காத்துட்டு இருக்கு.
ஓகே, ஸோ பைல் த்ரீ மூணாவது வேலை சூஸ் பண்ணவங்களுடைய வாழ்க்கையில முருகர் என்ன மாதிரி, ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ரெண்டு பைலுமே ரொம்ப அக்யூரேட்டா அந்த கேள்விக்கான பதிலா இருந்தது. ஸோ லாஸ்ட் வேலான இதை சூஸ் பண்ணவங்களுக்கு வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் முருகர் கொடுக்க போறாரு அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து திருமண விஷயங்கள் வந்து எடுத்துக்கலாம். நம்ம முதல்ல கேட்ட மாதிரி நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு, இல்ல வந்து செகண்ட் மேரேஜ்க்கு வந்து ட்ரை பண்றாங்க, இல்ல லவ் மேரேஜ் வந்து வீட்டுல போய் சொல்லி அது கல்யாணம் வரைக்கும் கொண்டு போகணும் முருகா அப்படின்னு வேண்டவங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
இந்த வேல் த்ரீ சூஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே என்ன விஷயமா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில ஏற்கனவே நிறைய போராட்டங்கள் இருக்கு. ஓகே, எட்ஜ் ஆஃப் the மவுண்டன்னு சொல்லுவாங்கல்ல, அங்க நின்றுட்டு இருக்காங்க ஆல்ரெடி. அதனால காடெல்லாம் பயங்கரமா வந்திருக்கு. ஓகேயா? இப்ப அதுல திருமணம் பாருங்க எவ்வளவு அழகா கொடுத்திருக்காரு. இது நான் திரும்பவும் எதிர்பார்க்கல. திரும்பவும் ஒரு படை வீடு மூன்றாவது வேலுக்கும் வந்திருக்கு. அதுல திருமணம், அறுபடை வீடுல முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் போயிட்டு வாங்க.
திருமணம் உம்
தைப்பூசத்துக்கு விரதம் இருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் சரணாகதி அடைஞ்சிட்டேன், என்ன அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லிடுங்க. எந்த தடங்கள் இருந்தாலும் விலகிடும். திருப்பரங்குன்றம் போயிட்டு வந்து தனியா போறீங்க இந்த வருஷம், அடுத்த வருஷம் ஹஸ்பண்டா ஒய்ஃப கூட்டிட்டு ஜோடியா கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு ஒரு விஷுவலைசேஷன்.
ஜோடியா
எல்லா இடத்துலயும் மேனிஃபெஸ்டேஷன் தான், சிம்பிள். நீங்க போகும்போது மனசை வந்து ரொம்ப அமைதியா வச்சுக்கணும். உங்களோட பிரார்த்தனை என்ன அப்படிங்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அந்த மாதிரி செய்யும் போதெல்லாம் நிறைய தடங்கல்கள் இவங்களுக்கு நிறைய ஏற்கனவே வந்திருக்கும். என்னன்னா இவங்க யோசிப்பாங்க, நான் வந்து இன்னைக்கு ரொம்ப அமைதியா இருக்கணும், யாருக்கிட்டையும் கோவமே படக்கூடாது, பேட் வேர்ட்ஸ் அதாவது கெட்ட வார்த்தை பேசாம நான் இன்னைக்கு எப்படியாவது கோவிலுக்கு போயிட்டு வந்தோம், எந்த தடங்களும் இல்லாம இருக்கணும், இப்படி நினைச்சிட்டே போவாங்க. எல்லாம் வரும். அவங்க அவங்க எதெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு போவாங்களோ அது எல்லாமே வரும். நான் இப்ப சொன்னது ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி அவங்க நிறைய யோசிச்சுட்டு போவாங்க, அதெல்லாம் இவங்களுக்கு தடங்களா வரும். அப்போ அந்த தடங்களை வராம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? நான் நல்லபடியா கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், நான் முருகனை தரிசிச்சுட்டேன், நான் கேட்டது எனக்கு கிடைச்சிருச்சு, எல்லாமே வந்துட்டு நடந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடுங்க. உங்களுக்கு எந்த தடையும் வராது.
கல்யாணம் ஆயிடும். அழகான ஒரு கார்டு வந்திருக்கு இல்ல?
கார்டு அன்எக்ஸ்பெக்டட் இல்ல இந்த கார்டு.
அன்எக்ஸ்பெக்டட் அது. ஆமா,
ஓகே, ஸோ அடுத்ததா வந்து குழந்தை வரத்திற்காக காத்திருக்கிறவங்க, ரொம்ப நாளா நாங்க அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு எதுவுமே வந்து கிளிக் ஆக மாட்டேங்குது, ஒரு சக்சஸே கொடுக்க மாட்டேங்குது, நாங்க என்னதான் பண்றது முருகா அப்படின்னு காத்திருக்கிறவருக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
உங்களுக்கான கார்டு வரம் தரும் வள்ளல். அப்படியே பாருங்க, அப்படியே எவ்வளோ ஃபேஸஸ் இருக்கு அவருக்கு. ஆறுமுகம் இல்ல, அதை விட பயங்கரமா இருக்கு.
உம் பல தோற்றங்கள்ல முருகர்.
ஒரு விஷயம் வந்து இது வழியா நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, அவரோட பிளெஸிங்ஸ் இவங்களுக்கு இருக்கு சரியா? இப்ப நீங்க சொன்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டே இருக்காங்க, கரெக்டான டைம்ல இவங்களுக்கு கன்சீவ் ஆகல. ஆஹ் இதுல பிரச்சனை என்னன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள வந்துட்டு எப்பவுமே பிரச்சனை நடந்துட்டே இருக்கு இவங்களுக்கு. அதுதான் சிம்பாலிக்கா இதுல சொல்றாரு. நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க, அதாவது குழந்தை வேணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க. கணவன் மனைவியா அந்யோன்யமா இருக்கீங்களா? உங்க உங்களோட கான்வர்சேஷன் எப்படி இருக்கு? அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அன்பான வார்த்தைகள் பேசுறீங்களா? உங்க மனைவியை நல்லா கவனிச்சுக்கிறீங்களா? நீங்க ஹஸ்பண்டை நல்லா கவனிச்சுக்கிறீங்களா? நீங்க கவனிக்கல. குழந்தைக்காக இந்த தாம்பத்திய உறவை நீங்க மெயின்டைன் பண்றீங்க, அது கூடாது. அப்போதான் சக்சஸ் ஆகும். என்ன எங்க வீட்டுல என் என்னோட அம்மா, அதாவது இப்போ ஒரு பையனா இருந்தா பையன் வீட்டுல வந்துட்டு எங்களுக்கு குழந்தை வேணும்னு எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா கேட்பாங்க, அதனால குழந்தை வேணும் அப்படின்னு சொல்றது. பெண் வீட்டுல சைட்ல இருந்து எங்க அம்மா அப்பா குழந்தைக்காக என்ன ஃபோர்ஸ் பண்றாங்க, அதனால நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை வே-. அப்படி இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு நிறைய டிலே ஆகுது. வேல் மூன்று சூஸ் பண்ணவங்க எல்லாருமே இந்த பிரச்சனை இருக்கு. அதனாலதான் நீங்களே அந்த கரெக்டா அந்த கொஸ்டின் கேட்டுட்டீங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கவங்கன்னு. இது வரைக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்ததை பத்தி பேசல.
பேசலாம். ஆமா.
சோ இவங்க வந்து குழந்தைக்காக மட்டும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்காங்க, அது கூடாது. ஃபர்ஸ்ட் அன்பா இருக்கணும். அந்த ஆத்மா உங்ககிட்ட என்ன கேக்குறாங்கிற சோல் சோல்மேட் இல்லையா? சோல்மேட்டுக்கு என்ன தேவைப்படுதோ அதை கொடுக்கணும் ஃபர்ஸ்ட்.
ஓகே, சோ நீங்க சொன்ன மாதிரி ஒற்றுமையோட இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா குழந்தை பாக்கியம் இந்த வருடம் முருகர் கொடுப்பாரு. அண்ட் ரொம்ப லக்கியா இருந்தா ஆண் குழந்தையாவே வந்து அவரே பிறக்கிறாரு அப்படின்றதையும் நம்ம சொல்லலாம்.
ஆமா ஆமா,
அடுத்ததா வந்து இப்போ வேலை தேடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இல்ல ஒரு சிலவங்க எனக்கு நான் வேலைன்னு வந்தா கவர்மெண்ட் ஜாப் தான் போவேன், மத்த எந்த ஜாப்க்கும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து எழுதுவாங்க. ஆனா அவங்க நினைச்ச நேரத்துல அந்த ரிசல்ட் வர டைம்ல அவங்களுக்கு பாசிட்டிவா வந்து வந்திருக்காது. இந்த மாதிரி ஜாப்க்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
அதெல்லாம் உங்களுக்கான கார்டு. கம்பீரமா வேல் தூக்கிட்டு ஆனந்தத்துல டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு கார்டு வந்திருக்கு இல்லையா? ஸோ நிச்சயமா இவங்களுக்கும் சக்சஸ் காத்துட்டு இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க அதை அகைன் ஈகோ, அடக்கமா இருக்க பழகிக்கோங்க. நீங்க வந்து எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிடுறீங்க, நான் இதை தான் பண்ண போறேன், நான் வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப்ல நான் இந்த பொசிஷனுக்கு போயிட்டேன்னா நான் இதை செஞ்சுடுவேன், அதை செஞ்சுடுவேன். ஓகே, நல்லதுதான். நீங்க இமேஜின் பண்ணி அதை வந்து விஷுவலைஸ் பண்ணி அதை நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஃபியூச்சர்ல நீங்க எப்படிலாம் இருக்க போறீங்க அப்படிங்கறத சொல்லணும், கரெக்ட் தான். ஆனா அதை ஆணவத்தோட, அகங்காரத்தோட, அதாவது அடுத்தவங்களை வந்துட்டு இகழ்ச்சியா பாக்குற மாதிரியான இது இல்லாம கொஞ்சம் சாந்தமா நினைச்ச ஆஹ் உங்களுக்குள்ள அந்த ஹாப்பினஸை கொண்டு வாங்க.
தன்னடக்கத்தோட.
வெளியில தெரிய தேவையில்லை. வெளி தோற்றத்துல வர சந்தோஷம் வந்துட்டு உங்களுக்கு பொறாமை அதுதான் உங்களுக்கு கொண்டு வரும். ஓகே, உங்களுக்கு அது லக்கு கொண்டு வராது இல்லையா? அப்போ ஒருத்தவங்க நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவன் இப்பவே இப்படி இருக்கான், அப்போ இவனுக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு இருக்கும். இல்ல வீட்டுல வந்து ஃபர்ஸ்ட் டிகிரி ஹோல்டரா இருப்பாங்க நிறைய பேர் இந்த கார்டு செலக்ட் பண்ணவங்க எல்லாம். அவங்க எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், ஃபர்ஸ்ட் டிகிரி ஹோல்டர் மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் வாங்குற பர்சனா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ இவங்களே வந்துட்டு அந்த பொறாமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இவங்களுக்கு வந்து வந்துடுது. அதனால ஃபர்ஸ்ட் சக்சஸ் பண்ணிடுங்க, மனசுக்குள்ள சந்தோஷமா விஷுவலைஸ் பண்ணி அதை அவர்கிட்ட கேளுங்க, அவர் உங்களுக்கு நிச்சயமா ஆஹ் கொடுப்பாரு. வேல் வச்சிருக்க போட்டோ, முருகன் வேலோட இருக்க மாதிரியான போட்டோஸ் ஏதாவது இருக்கு இல்ல வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை பார்த்துட்டே வந்துட்டு பிரார்த்தனை பண்ணி இந்த வருஷம் விரதம் இருங்க, நிச்சயமா நடக்கும்.
அடுத்ததா பைல் த்ரீ, அதாவது வேல் மூணை சூஸ் பண்ண நேயர்களுக்கு பணம் சார்ந்த பிரச்சனை. நாங்க வந்து ஒரு வீடு கட்டுறோம்னு நினைக்கிறோம், இல்ல ஆல்ரெடி ஒரு வீடு இருக்கு, அந்த வீடை வித்துட்டு நாங்க வேற இடத்துல வீடு வாங்க போறோம், இல்ல நிலம் சார்ந்த பிரச்சனை. ஸோ இதுக்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப முக்கியமா காசு அப்படிங்கிறது தேவைப்படுது. எவ்வளவு கஷ்டப்பட்டாவது ஒரு சொந்த வீடு அப்படிங்கிறது தான் எல்லாரோட கனவா இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு பணம் சார்ந்த பிரச்சனையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அதற்கு முருகன் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
நிச்சயமா பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கார்டு என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அவங்களுக்கான மெசேஜ். இந்த வேல் மூணு சூஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு வார்னிங் மாதிரி, ஒரு சைன் மாதிரி எங்கெங்கெல்லாம் பிளாக்கேஜ் இருக்கு அப்படிங்கிறது தான் மெயினா வந்து மெசேஜா வந்துட்டு இருக்கு. எந்த விஷயமா இருந்தாலும் சரி. அதுல அதுல ரிலேஷன்ஷிப்ல மெயினா நம்ம பார்த்தது என்ன, குழந்தை பாக்கியத்துக்கு இல்லை. அப்போ அதையும் இந்த பணத்தையும் காரிலேட் பண்ணி, அதாவது ரெண்டையும் ஒன்னா சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த மெசேஜ் புரிஞ்சிடும். இதுல என்ன சொல்லியிருக்காரு, நண்பர் உறவினர் கைவிடலாம், ஆனால் நீ செய்த தர்மம் கைவிடாது. சரியா? சோ தர்மம் அப்படிங்கிறது யாருக்காவது பண உதவி செய்யறதோ, ஆஹ் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இது தர்மம் கிடையாது. சரியா? நீங்க வந்து அவங்களுக்கு தக்க சமயத்துல ஹெல்ப் பண்றது, நீங்க சரணாகதி அடையிறது, அதாவது விட்டு கொடுக்கறது, இந்த ஈகோ. இப்ப நான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள நல்ல ஒரு இருக்கணும் ரிலேஷன்ஷிப்னு சொன்னேன் இல்லையா? இதெல்லாம் விலக விலக அந்த பிளாக்கேஜ் எல்லாம், அதாவது அந்த தடங்கள் எல்லாம் நீங்க வந்து விலக விலக உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா பணம் வரப்போகுது.
பாசிட்டிவா. ம் ம்
ஓகே, இப்ப அழகா வந்து மயில் மீது ஏறி வருவான் முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது இவங்களுக்கு தான் வந்து பொருந்தும். நீங்க அந்த பாதையை அவருக்கு அமைச்சு கொடுங்க.
நம்ம எல்லாரும் வந்து நினைக்கிறது என்ன, முருகன் தான் எனக்கு வழியை காமிக்கணும்னு சொன்னோம். இல்ல, முருகனுக்கு நீங்க வழியை காமிங்க. உங்ககிட்ட அவர் வரணும் இல்லையா ஃபர்ஸ்ட். நீங்க அவர் உங்ககிட்ட வந்தாரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நீங்க கேட்கறதெல்லாம் வரப்போகுது. வழியை நீங்க ஏற்படுத்துங்க, அவர் வருவார். வந்து உங்களுக்கு தேவையான பணம் என்ன, பணம், மன நிம்மதி எல்லாமே கொடுப்பார். அழகா சோலோவா அழகா உட்கார்ந்திருக்காரு. இதுல மயில் மீது வருவான் முருகன். நம்பிக்கையோட இருங்க.
ஓகே, ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சி வந்து தைப்பூசத்தினுடைய சிறப்பா முருகரே வந்து எங்களுக்கு இந்த மெசேஜ் எல்லாம் சொன்ன மாதிரி, ஏன்னா ஒவ்வொரு கேள்விக்கும் அவ்வளோ துல்லியமான கார்ட்ஸ் நமக்காக வந்தது. நிஜமாவே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு, இவ்வளோ அக்யூரேட்டா இது வரைக்கும் ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்ததில்ல. ஸோ இந்த தைப்பூசம் நேயர்களுக்கும் உங்களுக்கும் எல்லா விதமான நன்மைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறோம். ரொம்ப நன்றி மேம்.
மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் rekha the tarot queen.